வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய புத்தகம் வாடிவாசல். இதை சி.சு.செல்லப்பா அவர்கள் எழுதியிருக்காரு. 1959 வெளியானது. இப்பொழுது காலச்சுவடு 9வது பதிப்பாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த புத்தகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர் என ஏறு தழுவும் காட்சியை முல்லைக்கலி சொல்லுது. அதே காளையின் கொம்புகளை கண்டு அஞ்சுபவனை மறுபிறப்பிலும் விரும்பாத ஆயர் மகளிரை கொல்லேற்று கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாளே ஆயர் மகள் அப்படிங்கிறது கலித்தொகை. இப்படியான விஷயங்களை எடுத்தாண்டிருக்காரு தன்னுடைய முன்னுரையில பெருமாள் முருகன் அவர்கள். இப்படி ஏறு தழுவுதல் அப்படிங்கிறது, அதாவது இன்றைக்கு காளை பிடிக்கிறது அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து பெரும்பாலான தமிழகத்துல வந்து அறியப்பட்ட ஒரு விஷயம். ஏறு தழுவுதல் அப்படிங்கிறது வந்து இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு போராட்டத்தின் மூலமாகவும் ரொம்ப பிரபலமடைந்த ஒரு விளையாட்டு. இது ஒரு தமிழருடைய வீர விளையாட்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்படி இருக்கும் இந்த ஏறு தழுவுதலை இன்றைக்கு நாம் வந்து ஒரு டிவியில் வீடியோவாகவும் அதே சமயத்தில் வர்ணனைகள் அதன் மூலமாகவும் கேட்க முடியும். ஆனால் அந்த காலத்தில், அதாவது 1959 சி.சு.செல்லப்பா அவர்கள் தன்னுடைய இந்த வாடிவாசல் அப்படிங்கிற கதையில், இந்த குறு நாவலில் இந்த சம்பவங்களை, அந்த காளை எப்படியான காளையாக இருக்கும், அதை எப்படி அடக்கலாம், அதில் பயன்படுத்தக்கூடிய டெக்னிக்ஸ் என்னென்ன, என்ன மாதிரி கூப்பிடுவாங்க, எப்படி அதன் மேலே பாய்வாங்க, இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை இந்த நாவலில் கொண்டு வந்திருக்காரு. இதை பார்க்கும்போது நமக்கு அந்த காலத்தில் பார்க்கறதுக்கோ கேட்கறதுக்கோ வழி இல்லாத காட்சிகள் மூலமாகவே நம்மளால் அந்த அந்த களத்தை வந்து உள்வாங்கிக்கிட்டு அதை வந்து பிக்சராக நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வந்துக்க முடியும். அந்த அளவுக்கு இதில் வர்ணனைகளும் இதில் வந்து அந்த டெக்னிக்ஸும் சொல்லியிருப்பாங்க. டுர்ரி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா அந்த காளை எப்படியான ஒரு எதிர்வினை ஆற்றும், இல்லை அது எப்படி பாயும் அப்படிங்கிறத இந்த கதைக்குள்ளே போனோம் அப்படின்னா, பிச்சை மருதன் அப்படிங்கிற ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேரும் அந்த காளை அடக்கிற இடத்துக்கு வந்திருப்பாங்க. இவர்களும் அந்த அடக்க முடியாத ஒரு காளை அப்படிங்கிறது காரி அப்படிங்கிற பெயர் கொண்ட காளை, அது ஜமீன்தாரோட காளை. அந்த காளையை அடக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. ஆனால் அதை நோட்டம் பார்த்துக்கிட்டு அந்த காளை எப்படியான காளை, எப்படி அவங்க அதை அணுக முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட்டத்தோட நிற்பாங்க. அப்போ இருக்கும்போது ஒரு பெரியவர் இவங்க மாடு பிடிக்க வந்திருக்காங்கன்னு தெரியாம நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்குவாரு. ஒரு சமயத்துல அவருக்கு பிச்சியை பார்க்கும்போது முன்னாடி ஒரு தடவை விளையாண்ட அம்புலி அப்படிங்கிறவர் இந்த காரி காளையோட விளையாண்டு அதனோட கொம்பு அடிபட்டு அதை அடக்க முடியாம இறந்து போன அந்த முகம் சாயல் தெரியும். அப்புறம்தான் புரிஞ்சுக்குவாரு இவங்களும் அந்த காளையை அடக்க வந்திருக்காங்கன்னு. அவர் தனக்கு தெரிந்த அந்த டெக்னிக்ஸை, அந்த காளையை எப்படியெல்லாம் வந்து அணுக முடியும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுவாரு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதை பண்ணுவாங்க. அந்த காளையை அடக்குறாங்க அப்படிங்கிறதும், அந்த காளைக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறதும். இதுல காளை விளையாட்டு அப்படிங்கிறது, ஏறு தழுவுதல் அப்படிங்கிறது ஒரு விளையாட்டு அப்படிங்கிறத தாண்டி அது வந்து ஒரு கௌரவமாகவும், அது வந்து அந்த ஜமீன்தாருடைய மரியாதையையும் அவருடைய செல்வாக்கையும் காப்பாத்துற ஒரு விஷயமாகவும் இதுல பார்க்கப்பட்டிருக்கு. இப்படி பல விஷயங்கள் ஒரே ஜாதியை சேர்ந்தவங்களா இருந்தாலுமே இதுல தீண்டாமைங்கிறதோ, அந்த ஸ்டேட்டஸ் பார்க்கறது அப்படிங்கிறதோ எப்படி கடைபிடிக்கப்படுது அப்படிங்கிறதும், அந்த காளை அப்படிங்கிறது தோத்து போச்சுன்னா அதுக்கான பலன், அதனுடைய தாக்கம் எப்படியானதா அவங்களுக்கு இருக்கு, அது அது அந்த விலங்கு வந்து தோத்துடுச்சு அப்படிங்கிறது இல்லாம தானே தோல்வி அடைந்ததாக கருதி அந்த காளையை எப்படி கையாள்றாங்க அப்படிங்கிற விஷயங்களை இந்த கதையில கொண்டு வந்திருக்காரு. இதை படிக்கும்போது நமக்கு அந்த காட்சிகளை நேர்ல பாக்குற மாதிரியும், இதை பார்த்து நம்ம வந்து அந்த காளை எப்படி இருக்கும், அந்த புழுதி, அந்த ஸ்வெட்டு, அந்த மைதானம் அப்படிங்கிற அத்தனை விஷயங்களும் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறதுங்கிறது உண்மை. அப்படியான ஒரு கதையை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பா இந்த வாடிவாசல் நீங்க படிச்சு பார்க்க வேண்டிய ஒரு புத்தகம். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வீடியோக்கள்ல பார்க்க முடியறது, இன்றைக்கு நம்ம வர்ணனைகள் மூலமா கேட்க முடியிற பல விஷயங்கள் இருந்தாலும் எழுத்தின் மூலமா எப்படி கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். இந்த வாடிவாசல் அப்படிங்கிற கதையில ஆரம்பிக்கும் போது அந்த மைதானம் எப்படியானதா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விவரணை இருக்கு. அந்த விவரணையை நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜல்லிக்கட்டு ஆரம்பமாவதற்கு வெகு முன்னாடியே வாடிவாசலை சுற்றி கூட்டம் எகிரி நின்றது. இன்னும் மேலே மேலே வந்த வண்ணம்தான். வாசலை விட்டு வெளியேறும் காளையின் செருமலுக்கு கூட பயந்து ஒரு பயந்தாங்கொள்ளி ஒரு எட்டு கூட பின்னடிக்க முடியாதபடி நெருக்கி அடித்து நின்ற அந்த கூட்டத்தில் அனுபவமும் திறமையும் பெற்ற மாடு பிடிப்பவர்கள் டஜல் கணக்கில் தான் இருக்கும். மீதி கத்துக்குட்டி மாடு பிடிப்பவர்களும் ஆபத்தானது என்று தெரிந்தும் மாடு அணைவதை கிட்ட நின்று வேடிக்கை பார்க்கும் ஆர்வம் நிறைந்த கூட்டமும் கலந்து கட்டியாக உள்ளது. இப்படி அந்த மாடு பிடிக்கிற மைதானத்துல எப்படியானவங்க திரண்டு இருப்பாங்க, அந்த விளையாட்டு ஆரம்பமாவதற்கு முன்னாடி மைதானம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வர்ணிக்கிற இதுதான் வந்து முதல் பத்தியாக இந்த குறுநாவல்ல இடம்பெற்றிருக்கிறது. இன்னொரு ஒரு விஷயம், அதையும் நான் உங்களுக்கு படிச்சு காட்டணும்னு நினைக்கிறேன். எதையோ குறிப்பாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு லேசான பரபரப்பு பிச்சியின் முகத்தில் பூச்சி பறந்து கொண்டிருந்தது. அவனுடைய கண்கள் அடிக்கொரு தரும் தொழுவத்து காளைகளை மிரண்டோ வெறியோடோ எதிர்பாராத விதமாக வாடிவாசல் முன் உள்ள கூட்டத்தில் புகுந்து விடாமல் இருக்கவும், வாசலை விட்டு வெளியேறிய காளை திரும்பவும் தொழுவுக்குள் நுழைந்து கலேபரம் விளைவிக்காமல் இருக்கவும் ஏதுவாக இரு பகுதியையும் வகுத்து அடைக்கப்பட்ட ஆள் உயரத்துக்கு மேற்போன மரக்கட்டை அடைப்பு வேலியின் இடுக்குகள் வழியாக தொழுவத்து உட்பக்கமாக தீக்ஷண்யமாய் பார்க்கும்.
பிறகு நேர் எதிர் திசையில் திரும்பி வாசலை விட்டு வெளியேறிய காளை அணைகிறவன் கைக்கு தப்பி வழி தேடாமல் நேராக போக வழிவிட்டு பாதை காட்ட நிற்கும் ஜனக்கூட்டத்தை வகுத்து செல்லும் ஆற்றை நோக்கிய பாதை பக்கம் தாவும் வாடிவாசலுக்கு கொணர்ந்து பாதை காட்டி அழைத்து செல்லப்படும் பீப்பாய் பருமன் உடலும் கனத்த கழுத்து சதையும் கொண்ட காளைகளின் கழுத்துச் சலங்கை மாலைகளின் கலகல சப்தமும் தாக்கான கால்களில் குளம்புக்கு மேலே நான்கு கால்களிலும் கட்டியிருந்த பொடி சலங்கைகளின் கலீர் ஒலியும் அவன் காதுகளில் விழுந்து கொண்டே இருந்தது. கம்பீரமான அசை நடைபோட்டு ஒன்றன் பின் ஒன்றாக அவை தம் ஒரே சதைப்பிண்டமான உடலை அந்த சிறிய ஒடுக்கமான திட்டிவாசல் வழியே நெளித்து ஒடுங்கி பிழிகிற மாதிரி திணித்து கொண்டு நுழைந்து அடைப்பு வழியாக உள்தொழுவத்துக்கு போவதையும் திரும்புவதையும் பார்த்து காளைகளை அளவிட்டு கொண்டே இருந்தான். ஆனாலும் அவன் முகம் இன்னமும் ஒரு கேள்விக்குறியுடனேதான் அலைந்து கொண்டிருந்தது. இப்போ இந்த காட்சி எப்படின்னா, அந்த மாடு வரும்போது எப்படி இருக்கும் அந்த வாசல் அப்படிங்கிறது, எப்படியான ரெண்டு கட்டைகள், அது ஆள் உயரத்துக்கு மேற்படியானதாக இருக்கும் அப்படிங்கிறது. இதை சொல்லும்போது நமக்கு இன்னைக்கு இந்த காட்சிகள் மதுரை பக்கம் அலங்காநல்லூர்ல அந்த ஜல்லிக்கட்டு விஷயங்கள் எல்லாம் நம்ம வீடியோல பார்க்கும்போது அந்த தடுப்புகள் எப்படி இருக்கு, வாடிவாசல் எப்படி திறந்து விடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனா இந்த வர்ணனை மூலமாகவே அந்த காட்சிகளை நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்துற மாதிரியான ஒரு வர்ணனை. இதை படிக்கும்போது அந்த காட்சிகள் ஒன்று ஒன்று நம்ம இப்போ வீடியோக்களில் பார்த்துருக்கிறதுனால நம்மளால அதை பொருத்தி பார்த்துக்கவும் முடியும். அப்படி வருணனைகளோடையும் டெக்னிக்கல் விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் கொண்டிருக்கக்கூடிய நூல் தான் இந்த வாடிவாசல். இந்த நூலை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து வேறொரு புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.